திரு கணேசன் அவர்கள் நம்மிடையே சிறப்புரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுறேன். இந்த pallippalayam குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் நூறாவது ஜோதிட கருத்தரங்கில் பேச எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு Boopathirajan சாருக்கும், எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு நந்தா துரைசாமி சார் அவர்களுக்கும் என்னுடைய என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பள்ளிப்பாளையத்தில் இப்போ தான் நான் மூலம் பேசுகிறேன். இதான் எனக்கு உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீர் வெளிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் சிமமேக்க பொருள் திருச்சிற்றம்பலம். ஐயா, நான் அறுபடை வீடான த திருச்செந்தூர் ரெண்டாவது படை வீடான ரெண்டாவது வீடான திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் பேவா கணேசன், திருச்செந்தூர் தொழில்முறை ஜோதிடர் தான். நான் இப்போ சொல்ல போகிற தலைப்பு வந்து திருமணம் நடந்த அன்று நடக்காத முதலிரவு. ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இததான் முதல் இரவு. ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவு. ஆனால் இதுதான் முதல் உறவு என்று ஒரு பழைய திரைப்பட படத்தில் பின்னணி பாடகி பி சுசீலா அவர்கள் பாடியிருப்பார்கள். இதுபோல சில வாழ்க்கையில் நடந்து போக உண்டு. அதாவது நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து திருமணம் நடந்த அன்று நடக்காத முதலிரவு. அதாவது நீங்கள் எந்த லக்னத்தை பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னத்திற்கு ப அயனசயன போகமான பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் சனி வீட்டிருந்தாலும், அல்லது அந்த பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் சனி பார்த்தாலும், அல்லது பன்னெண்டில் சனி இருக்க செவ்வாய் பார்த்தாலும், செவ்வாய் இருக்க சனி பார்த்தாலும், பன்னெண்டாம் இடத்தில் மாந்தி அமைய பெற்றாலும், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்து ராசி மேசமாக அமைந்தாலும், இப்படி அமையப்பட்ட ஜாதகர்களுக்கு திருமணம் நடந்த அன்று இர இரவு நடக்கும் முதல் இரவில் அவர்களுக்குள் ஒன்றுமே நடப்பதில்லை. அந்த இரவு வெறும் இரவாக கழிந்து விடுகிறது. அப்படி நடந்தால் மேற்கொண்டு நல்ல நாள் பார்த்துதான் சாந்தி முகூர்த்தம் நடத்தப்பட வேண்டும்.
அதுக்கப்புறம் உங்கள் லக்னத்திற்கு உங்கள் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பாயிண்டில் சந்திரன் இருந்தால் சளி ஜலதோஷம் பிடித்தால் லேசில் போகாது. அந்த சந்திரன் சந்திரனுடன் ராகு கேதுகள் சேர்ந்தால் மண்டகன மண்டபாரம், இந்த சைனஸ் மூக்கடப்பு இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதை மருத்துவத்தால் தீர்க்க முடியாது. இந்த முதுகுவலி குறுக்கோலி பேக் பெயின் கண்டிப்பாக உண்டு. அதுமாதிரி உங்கள் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ ஆறு எட்டு பாயிண்ட் கூட தசை நடத்தினாச்சுன்னா உங்களுக்கு படிப்பு கல்வி தடைப்படும். நீங்கள் எந்த லக்னமாக பிறந்தாலும் உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றால் நீங்கள் டென்த் படித்த படிப்புக்கும் பார்க்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத தொழில் தான் அமையும், உத்தியோகம் தான் அமையும். அதாவது நீங்கள் டென் உங்கள் லக்னத்தில் ச சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் நீங்கள் டென்த்து முடித்து ப்ளஸ் டூ போகும்போது கேட்ட குரூப்பு கிடைக்காது. அப்படியே ப்ளஸ் டூ முடிஞ்சு காலேஜ் போனாலும் கேட்ட குரூப்பு கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் படித்த படிப்பிற்கும் பார்க்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. சரி, மேற்கொண்டு நான் நாளை பேசுகிறேன். என்னோட சிற்றறிதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.